இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மல்லிகை செடி நடவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம். செடி நடவு செஞ்சதுக்கப்புறம் பேசிக்காக செடியில் இருக்க எல்லா இலையும் பழுத்து விழுந்து அதுக்கப்புறம் தான் அரும்பு எடுக்க ஆரம்பிக்கும். அது அரும்பு எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மருந்து அடிக்கணும். இந்த மருந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு. இது வந்து ட்ரூ காப் அப்படிங்கிற பிராண்ட்லேயும் இருக்குது, ப்ளூ காப்பர் அப்படிங்கிற பிராண்ட்லேயும் இருக்குது. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, வேரல்கள் ஆகாமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மருந்து பொதுவாக எல்லா செடிக்குமே வேரல்கள் தண்ணி கட்டுற இடத்துல தண்ணி ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் வேரல்கள் நோய்க்கு அடிப்பாங்க. இதை அடித்தோன்னா செடி வந்து வேரல்கள் நோயிலேருந்து மீண்டு தழுக்க துளிர் புது துளிர்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். மல்லிகை செடிக்கு இந்த மருந்து எந்த ஸ்டேஜில் ஸ்ப்ரே பண்ணணுன்னா, நடவு செஞ்சு ஒரு 2 வீக்ஸ் கழித்து தளிர்லாம் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மருந்தை பர் லிட்டர் 1 கிராம்ங்கிற ரேஞ்சில் மிக்ஸ் பண்ணி ஃபாலியர் ஸ்ப்ரேயில் கொடுத்தோன்னா நல்லா தளிர் பச்சை பச்சைன்னு வரும். செடி நடவு செஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சதுக்கப்புறத்துலேருந்து செடிக்கு ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 30 கிராம் காப்பர் ஆக்சி குளோரைடு மிக்ஸ் பண்ணிட்டு செடிக்கு 100 மில்லி ஊற்றி விடலாம். செடிக்கு 100 மில்லி சாயில் ட்ரென்ச்சிங்கில் கொடுத்து தண்ணி விட்டோம்னா அரும்பு நல்லா மூடு கட்டி வர ஆரம்பிக்கும். செடியோட க்ரோத்து நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த மல்லிகை செடிக்கு பேசிக்காக வாட்டர் ஸ்ட்ரெஸ்ஸில் நிற்கிற நேரம் ஒரு நோய் வரும், வில்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலான்னா, இலை பழுப்பாக இருக்கும், செடியில் க்ரோத்தே இருக்காது, புது தளிர் எதுவுமே வராது. அந்த மாதிரி செடியை நீங்கள் மூட்டுக்கிட்ட லேசாக மண்ணை தோண்டி பார்த்தீங்கன்னா அந்த மூட்டில் மட்டும் கரெக்டாக வெள்ளை கலரில் பூஞ்சை மாதிரி இருக்கும். அது எதனாலனா அதுதான் வில்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பூஞ்சை வந்து இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக கண்ட்ரோல் ஆகும். சாயில் ட்ரென்ச்சிங்கில் கொடுத்தீங்கனாலும் அந்த பூஞ்சை கட்டுப்பட்டு செடியில் அரும்பு ஒரு 10 நாளுக்குள்ளேயே எடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு முக்கியமான நோய் மல்லிகை செடிக்கு என்ன விழும்னா மொட்டுப்புழு. இந்த மொட்டுப்புழு விழுந்துச்சுனாலே செடியிலேருந்து வர மகசூல் அப்படியே குறைஞ்சிரும். குறையாமல் இருக்கிறதுக்கு மொட்டுப்புழுவுக்கு அடிக்க வேண்டிய மருந்து அடிக்கணும். இதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம்னா profenofos 50% per litre 1.5 ml to 2 ml. மைல்டாக இருந்துச்சுன்னா 1 ml to 1.5 ml வர லிட்டருக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அது கூட ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டு யூஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறவங்க மேக்ஸிமம் வேப்பெண்ணெய், ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே பெஸ்ட்டு. இது கூட ப்ரொஃபனோஃபோஸ் 50% வந்து பர் லிட்டர் 2 ml வரை யூஸ் பண்ணிக்கலாம் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறவங்க. ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் வெளியே விழுற புழுக்கள் நோய் மற்ற நோயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அவங்க வந்து profenofos 50% per litre 1 ml use பண்ணாலே அவங்களுக்கு தேவையான ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வேணால் ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் மல்லிகை செடியில் ஜாசிட்ஸ், த்ரைப்ஸு, ஏஃபிட்ஸ், அது போக இந்த ஸ்பைடர் மைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெட் கலரில் இலைக்கு பின்னாடியே இருக்கும். இது வந்துச்சுன்னா இலையெல்லாம் பழுத்து அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிரும். செடியும் அதை கண்டுக்காம விட்டிங்கன்னா பட்டுரும். ஏன்னா அந்த ஸ்பைடர் மைட்ஸ் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 20 முட்டையும் வர இடும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரீஜன் ஃபிப்ரோனில் யூஸ் பண்ணலாம். Per tank 10 to 15 ml use பண்ணால் நல்லா ரிசல்ட் கிடைக்கும்.